Hi guys,
Hi, welcome to theatre one blocks.
fun block புது சேனல்.
பேர் தான் தெரியும்.
ஆமா,
இந்த சேனல் ஒரு வருஷமாக இருக்குது, சும்மாவே தான் இருக்குது. அதில் என்ன போகிறதுன்னு தெரியல. நல்லா நாங்கள் ரெகுலராக தேட்டருக்கு போயிட்டு தான் இருக்கோம்.
சரி.
ஸோ அந்த தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸை,
அந்த தேட்டரில் தேட்டரில் நடக்கிற அந்த ஃபன் பிளாக்
ஆனால் நாங்கள் இந்த பேரை மாற்றினதுலேருந்து தேட்டரில் ஒரு ஃபன் நடந்திருக்குது. அந்த ஃபன்னி நான் சொல்கிறேன் என்னன்னு, அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு தேட்டர் வந்து இங்கே D N C theater வந்து இங்கே Salem த்துலேயே இங்கே ஒன்று தான் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க.
புதுசு
செவன் பாயிண்ட் ஒன்று டால்பின்.
டால்பி
அது வேற லெவல் சவுண்ட்லாம் நல்லா இருந்துச்சு, சீட் நல்லா இருந்துச்சு, உள்ள அட்மாஸ்பியர் நல்லா இருந்துச்சு.
அட்மாஸ்பியர், சவுண்டு, கம்ஃபர்டபுள் எல்லாம் ஓகே.
அந்த ஃபோட்டோஸ்லாம் வேணால் நாங்கள் எடுத்திருக்கோம், அதை காமிக்கிறோம்.
மேலே பின் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க.
அது அதை நான் இந்த பேசிகிட்டே இருக்கும்போது அது நடுவில் வரும், வீடியோஸ் வரும்.
எப்படி தான் அப்படிலாம் படத்தை எடுக்கிறானோ.
சரியான
ஆ மச்சான், பொசன் சீட்லாம் எப்படி இருக்கு?
நல்லாவே நல்லா இல்லை. இப்போ தான் ஓப்பன் ஆகி இப்போ தான் பத்து நாள் ஆச்சு. பத்து நாள் ஆச்சா இருபது நாள் ஆச்சா?
தெரில,
ஆ, என்னது இந்தியன் டூ வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அதெல்லாம் நமக்கு எனக்கு வர கிடையாது.
ரெண்டு வாரம் ஆச்சு.
இந்தியன் இந்தியன் டூலாம் ஞாபகப்படுத்தாது.
ரெண்டு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஓகே, குஷன் நல்லாவே இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஸ்க்ரீனு நல்லா பெருசாக இருக்குதுங்க.
ஆ
ஸ்க்ரீனும் பெருசாக இருக்குது.
ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம்.
வேறு லெவலில் இருக்குதுங்க.
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கோம்.
பத்து நாள் ஆச்சு.
அதுவும் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, தப்பாக சொல்கிறோம்.
ஆனால் சரி, பத்து நாள்
ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, தப் பத்து நாளுங்கிறான்.
பத்து நாள் தான்.
டூ வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு.
வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் கிளாஸ்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
பார்க்குறப்ப அருமையாக உள்ளது.
நல்லா இருந்துச்சுங்க. நம்ம ஒரு அட்மாஸ்பியர் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பைக்கு டிக்கெட் விலை வந்து முப்பது ரூபா, மற்ற தேட்டர்லாம் இருபது ரூபா, இங்கே முப்பது ரூபா. சென்னை மாதிரியே மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் முக்கால்வாசி.
ஆமாப்பா, இங்கே I T கம்பெனி தான் வரும்.
அந்த அந்த மூணு மணி நேரத்துக்கு மேலே மூணு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா பத்து ரூபா.
பத்து ரூபா அதிகம்.
இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது தெரியல. இவ்வளோ பெரிய ஐநாக்ஸ், இங்கே ஐநாக்ஸ் எல்லாம் நாங்கள் ரொம்ப ஐநாக்ஸ் மாலே ரொம்ப நாளாக நாங்கள் வந்துருக்கோம்.
மால் மால் மால்
ஐ மீன் ரிலையன்ஸ் மால் நிறையா டைம் வந்திருக்கோம். நாங்கள் காலையில் வந்தோம்னா சாயங்காலம் தான் போவோம், இன்னும் நைட்டு போவோம்.
உண்மையெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் வீட்டை விட மாட்டாங்க.
அதான் காலையில் வந்தோம்னா சாயங்காலம் அந்த மாதிரி தான் போவோம். எங்களுக்கு இந்த இடத்துல போர் அடிச்சதுல பைக்கோட
போர் அடிக்காததுக்கு ஒரு காரணமும் இருக்கு.
சுற்றி பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அதே நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மற்றபடி இங்கே இருபது ரூபா தான். நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக போட்டால் கூட இருபது ரூபா தான்.
இருபது ரூபா.
எங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அங்கே
முப்பது ரூபாங்க.
ஏங்க முப்பது ரூபாங்க, முப்பது ரூபாங்கிறது மற்றவங்க மற்ற மற்றவங்களுக்கு எப்படி சாதாரணமாக இருக்குது?
மூணு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா, ஒரு மணி நேரத்துக்கு பத்து ரூபாயா? இது இந்த பிளே ஸ்டேஷன் கேம் விளாட்ற மாதிரி இல்லை இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு பத்து ரூபா.
இல்லடா சென்னை மாதிரி ஆக்கிட்டாங்கடா. அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ இருக்குல்ல, அங்கே அந்த அந்த டைமிங்லாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் த்ரீ டி படம் மட்டும் அங்கே போட வேணாமேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வருத்தம் தான்.
த்ரீ அது வந்துட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபர்ஸ்ட் இப்போ தான் போடுறாங்க.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு, ஐ மீன் ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு த்ரீ டி படம் போடுறாங்க.
எதுவுமே அவங்க ஆமாம், ஃபர்ஸ்ட் படம்
அது வந்து ஃபர்ஸ்ட் படமே Deadpool அண்ட் Wolverine தான்.
அது அவங்க டெ டெஸ்ட் பண்ணல.
ஆனால் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி மக்களுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். படம் மாட்டும் ஓடிட்டே இருக்குங்க, பிளர்லேயே ஓடிட்டு இருக்கு. கண்ணாடி கழட்டி போட்டாலும் அப்படியே தான் இருக்குது, கண்ணாடி போட்டாலும் அப்படியே தான் இருக்கு. ஆனால் கண்ணாடிலாம் கொஞ்சம்
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் மட்டும் டெட்பூல் மேலே தான் இருக்கு. இது எல்லாமே அப்படியே மங்கலா இருக்காங்க. கண்ணு அவிஞ்சு.
எங்களுக்கு எங்களுக்கு கண்ணு தெரியல. நாங்கள் ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு பக்கத்துல இருக்கிற ஒன்று பையனை திரும்பி கேட்டா, ப்ரோ எங்களுக்கு அப்படிதான் ப்ரோ தெரியுது அப்படின்னா.
எங்களுக்கும் அப்படிதான் ப்ரோ.
ஏன்னா எந்திச்சு சொல்ல மாட்டீங்களாடா அப்படின்னு கேட்டா, ப்ரோ எங்க ப்ரோ எங்க ப்ரோ
ஏண்டா இது நம்ம வடிவேல் இது நம்ம வடிவேல் சொல்லுவார்ல, அவிஞ்ச கண்ணா ஏன்டா திருப்பி கூப்பிடுற, அது மாதிரி தாங்க அவிஞ்சு போச்சுன்னு
அதுக்கப்புறமேட்டு நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு இருந்தேன். என்னதான் பண்றாங்க, படத்தை நிறுத்துங்கடான்னு சொன்னாலும் அதையும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. மாடு ஓடிட்டு இருக்குங்க, அது பிளர்லேயே ஓடிட்டு இருக்கு. மற்றவங்களாம் உட்காந்து படத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒன்ஸ் ஒன்ஸ் மோர் கேட்டாலும் போட மாட்டேன்ட்டாங்க.
அதான் படத்தை பார்த்துட்டு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு படம் ஒன்னா போதும், அவனை அந்த மாதிரி உட்காந்து பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
அது கண் ம்,
காசு காசு எவ்வளவு வேஸ்ட் ஆகுதுன்னு நான் யோசிக்கவே இல்லை பாருங்க. அது நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஆமாங்க.
ஏன்னா நாம ஒரு வாரம் உழைச்சிட்டு இந்த ஒரு நாள்ல வந்து எல்லாத்தையும் செலவு பண்றோம். சில மணிஸ்லாம் சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செலவு பண்ணுவாங்க. நாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கப்ப வந்து நம்ம காசை வந்து இப்படி சொல்றோம்னா நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வலி தருது தான் அது. அது காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஐ மீன் மிடில் கிளாஸ் பையனுக்கு நல்லாவே தெரியும்.
நல்லாவே இருக்கும். ஆக்சுவலி ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்காக தான்.
இந்த இந்த ஒரு ஒரு இங்க அந்த
ஒரு ஆறு வருஷம் கழிச்சு வருது ஒரு படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு.
நாங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க போய் பார்த்தோம். நாங்கள் இதுக்கு நாங்கள் ரெகுலராக போட்ட தேட்டருக்கே போயிருப்போம். அந்த தேட்டரில் வந்து மூணாவது ஸ்க்ரீனில் போட்ட கொஞ்சம் சின்ன ஸ்க்ரீனில் போட்டனால, அதான் கொஞ்சம் சின்ன ஸ்க்ரீனில் போட்டனால கொஞ்சம் தேட்டரை மாற்றி பார்க்கலாம், புது தேட்டரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது.
அது இவ்வளோ டீட்டெயிலாக வேணாங்க.
பட் ஆனால் அங்கே ஒருத்தர் கூட ரெஸ்பான்ஸே தரலைங்க. எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு மக்கள் வந்து ஒரு ஆடியன்ஸ் வந்து நம்ம கிட்ட தேட்டர் இப்படி இருக்குது, ஏங்க மாத்தாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கூட ஒரு பதில் கூட இல்லை. உங்களுக்கு படம் பார்க்க தெரியலன்னு ஒரே ஒருத்தர் முடிச்சுறாங்க. அது அது நமக்கு நாம இத்தனை படம் பார்த்துட்டு இருக்கிறோம், நமக்கு படம் பார்க்க தெரியலன்னு சொன்னோடனே கோவம் வந்தால் தான் நான் எந்திச்சு போய் நான் நாங்கள் பாட்டு நான் ஃபர்ஸ்ட் இவன் கிளம்பலான்னு சொன்னா கிளம்பலாம் வேணாம் சொல்லலாம், என்னன்னு சொல்லலாம், அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்க.
வந்தாச்சு வெளியே.
நாங்கள் எந்திரிச்ச வாட்டி தாங்க எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. அது இன்னும் பெரிய வருத்தங்க. ஒரு மக்கள் வந்து இருந்துட்டு ஒருத்த கத்துறானா அதுக்கு வந்து என்ன குரல் கொடுப்பான்னு அது வந்து நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள்ட்டே போய் கேட்குறேன், எங்க உங்களுக்கு உங்களுக்கு படம் தெளிவாக தெரியுதா ப்ரோ?
கால் கொடுத்து கேட்கணும்.
தெரியல ப்ரோ, இல்லாம உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியல. ஒரு விஷயத்த நம்ம
நம்ம எதுவும் ஓசியில எதுவும் பார்க்கலையே, காசு கொடுத்தா நம்ம பார்க்கணும்.
ஆமா ஆமா நாம ஒண்ணு அவங்க ஊசியில வந்து நம்ம கொடுக்கல.
அது
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தோன்னா ஐநூறுரூவா அதுக்கே வருதுங்க டிக்கெட் ரேட்டு. நாங்கள் இது இத்தனைக்கும் இத்தனைக்கும் நாங்கள் செகண்ட் கிளாஸ் தான், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காரல.
ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்தவங்க கூட எங்க கூட வந்துட்டான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச பையன் தான் ஒருத்தன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்தான். செம்ம படம் ப்ரோ, உங்க படம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அவனோட எக்ஸ்பீரியன்ஸ்
ஆனா அந்த பையன் தமிழ் படம் எதுவுமே பார்க்க மாட்டான், இங்கிலீஷ் படம் தான் பார்ப்பான்.
ஃபுல்லா ஃபுல்லா இங்கிலீஷ் படம் தான் பார்ப்பான். அவனுக்கே மன உளைச்சல் ஆயிடுச்சு. அவனாலே எதுவும் பண்ண முடியல. நாங்கள் போய் கேட்ட உடனே தான் அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தரா இருந்துச்சாங்க. யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தாதான் எந்திரிப்பாங்கன்னு எனக்கு அப்புறமேட்டு தான் தெரிஞ்சுச்சு. சரி சரி ஓகே, அந்த குரல் வந்து ஆ அந்த ஒரு நாள் மாதிரி தான் யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தோன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னால் மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வீரன் புரட்சி.
அதான் நடந்துச்சு இன்னைக்கு. நாங்கள் படத்தை ஃபுல்லாக பார்க்கல.
ஸோ ஆமாம், அது ஒரு டிஸ்பைன் பட்
ஸோ நாளைக்கு ஆமாம் கொஞ்சம் நாளைக்கு பார்ப்போம்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்தோன்னா நாங்கள் அதோட ரிவ்யூஸ் வந்து இப்போ அடுத்தது வரும். இந்த விளாக் இந்த பேரை மாற்றுறது வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனையே இந்த மாதிரி சூப்பர் ஃபன்னாக இருக்குது.
ஃபன் பிளாக்கா வந்திருக்கு.
அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. மற்றபடி இந்த படம் பார்க்காதனால கொஞ்சம் வருத்தம் தாங்க. அடுத்து ஆ மதியம் நம்ம எப்பயும் உட்காந்து பார்க்குறது ஒரு ஒரு படம் வந்துச்சுன்னா ரெண்டு படம் வந்துச்சுன்னா அந்த ரெண்டு படத்தையும் உட்காந்து பார்ப்போம்.
ஆஸ் யூஷுவல் நாங்கள் எப்பயுமே போகிற தேட்ரு அது வந்து எங்களோட எங்களோட சாபங்க அது.
ஆனால் நல்ல படமாக தான் பார்ப்போம்.
ரெண்டு படம் புக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படம் எப்படியாச்சும் தான் ஊற்றிக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இப்போ இந்த Deadpool வந்து ஊற்றிக்கிச்சுங்க.
Deadpool வந்து ஊத்திக்கிச்சுன்னு சொல்ல முடியும். படம் நல்லா இருக்குங்க, ஆனால் த்ரீ டி சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஆனால் அதுக்கு ஒரு ரீசன் மட்டும் சொன்னாங்க. அந்த ரீசன் மட்டும் நான் எடுக்க மாட்டேன். எல்லா தட்டுலையும் அப்படிதான் ப்ரோ ஓடுது, நீங்க என்ன உட்காந்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்னா நம்மளால உட்காந்து பார்க்க முடியாது. நம்ம ஒன்றும் தேட்டர் பிட்டில் பார்க்கல, தேட்டரில் போய் உட்காந்து பார்க்குறோம்.
நான் இப்படியே திருப்பினோம்னா தேட்டர் தெரியுங்க, உள்ள போய் கேட்டோம்னா தெரியும் அது அப்படியே தான் ஓடுதான்னு.
ஓகே இல்லை எப்படியும் போய் மத்தியானம் போய் கேட்போம். வேற ஏதாவது தேட்டரில் வந்து உங்க உங்க தேட்டரில் நல்லா ஓடிச்சு, நம்ம தேட்டரில் போய் கேட்போம்.
நான் நம்ம தேட்டர்ல போய் கேட்டுருவோம். ஏன்
அங்கே பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே நாங்கள் ரெகுலராக போகிறனால ஓனர் முதல் கொண்டு
ஆமாண்டா, டேய் ரிவ்யூ கேட்பாங்கடா, நம்ம போனா என்னடா சொல்றது.
ரிவியூல இது கிடையாதுங்க, நீங்க அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிடுறேன்.
ஆமா, செகண்ட் டே இன்னைக்கு வந்து Deadpool வந்து ஃபர்ஸ்ட் ரிவ்யூ கிடையாது எங்களுக்கு, செகண்ட் டே ரிவ்யூ தான். ஸோ மன்னிச்சுக்கோங்க.
கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இது இது டிலே ஆகிறதுக்கு காரணம்
ஐ நாங்கள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா நாங்கள் இதுக்கு இவ்வளோ கொடுத்த எக்ஸ்பெக்டேஷன்னால இவ்வளோ சாப்பிடுச்சா தெரியல எங்களுக்கு.
ம் ஆமாம் கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் இப்போ மத்தியானம் ஒரு நம்ம தனுஷ் நடித்த ராயன் பார்க்க போகிறோம்.
ராயன் படம்
அதை பார்த்துட்டு வந்து அதோட ரிவ்யூஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருப்போம் ரெகுலராக. இந்த இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ மட்டும் கொஞ்சம் இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருக்குது.
கொஞ்சம் டிலே ஆகும். நாளைக்கு நாளைக்கு வந்துடும். நாளைக்கு ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடும்.
நாளைக்கு Deadpool மட்டும் வந்துடும், இன்னைக்கு ராயன் வந்துடும். ராயன் ரிவ்யூக்கு வெயிட் பண்ணுறவங்க எல்லாரும் எங்களுக்கு என்ன ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஃபேன்ஸ் இருந்தால் போதும். நம்ம அதை தாண்டி பெருசாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதில்லை. இதை உங்களோட சப்போர்ட் இருந்தால் போதும் கடைசி வரைக்கும். உங்களோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்
தேட்டர் ஃபண்ட் பிளாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ புது சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ரெடியாக இருக்கும்.
உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு கடைசி வரையுமே கிடைச்சிட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. அவ்வளோதான். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சேர்க்கிறேன்.
டாடா, பாய் பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.